எனக்கு வில்ல இங்கே வேறு எங்கேயுமே இல்லை சங்கத்திலே இருக்காப்புல எங்கேயும் இருக்காப்புல இது நீங்களும் நான் சொல்லுவேன் கடைப்பிடிக்கணும் இந்த சார் ஓகே அனைவருக்கும் வணக்கம் விண்டோ சார் சொல்லும்போது சீனிவாசன் குரு எங்கள் கட்சிக்கார் எங்கள் கட்சிக்கார்னார் அது எந்த கட்சி சொல்லிட்டா நான் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவேன் எங்கள் கட்சியும்மா கட்சிங்க ஓகே நம்ம கட்சி தான் என்ன பிரச்சனை மாட்டிக்கூடாதுல்ல நம்மளும் கூட நம்மளே மாட்டிக்கிட்டு மாட்டிக்கூடாது நீங்கள் ஓகே அப்படியா நம்மள சினிமா கட்சி அதான் அப்புறம் வந்து இசையை வெளியிட்ட நாயகன் பாலமுரளி பாலாவா பாலா மியூசிக் டைரக்டர் அவர் சூழ்நிலையால் இங்கே வர முடியலை இருந்தாலும் எல்லாரும் அவரை பார்த்துவோம் இன்னொருத்தர் சூழ்நிலாம் நல்லா இருந்தும் தயாரிப்பாளர் கெஞ்சியும் இயக்குனர் கெஞ்சியும் ஒருத்தர் வரல கதாநாயகி இது நிறைய தொடருது ஏன்னா ஒரு படம் எடுத்து முடித்து வெளியே கொண்டோருக்குள்ள மிகப்பெரிய சூழ்நிலை சந்திக்கிறாங்க தயாரிப்பாளர்கள் பெரிய ஹீரோக்கள் கே பேசுறேன் நம்பர் ஒன் நம்பர்னு சொல்கிற ஹீரோக்களுக்கு அத்தனை கோடி நூறு கோடி இரநூறு கோடிக்கிறாங்க கோடிக்கண ரசிகர் இருக்காங்க இருந்தாலும் அவங்களே ஒரு இசை வீட்டில் வச்சு அது ஒரு ஹைப் உருவாக்கி தான் வசூலை பார்க்க முடியாது அப்படி தான் சினிமா இருக்குது பெரியூர்களுக்கு அப்படி இருக்கும்போது சின்ன படங்களுக்கு இந்த சின்ன பட கதாநாயகன் கதாநாயகம்லாம் ஒத்துழைக்கணும் ஒரு இசை வீட்டில் வரணும்

ஆடியோ இந்த இங்கிலீஷ் முடிஞ்சு கஜியோடு வாங்கிட்டு போகணும் செக்க காட்டு முடிச்சிட்டோம் அப்போ தான் சரியாக வரும் நீங்கள் படத்தெலாம் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் தண்ணி கட்டுவாங்க படத்தையும் தண்ணி கட்டியிருக்காங்க லேடிஸு அது அதுக்கு அப்புறம் வரேன் அதனால் இது அப்போ நேற்று இயக்குனர் ரொம்ப வேலை கூட சொன்னார் சார் எல்லாரும் சொல்கிறான் சார் என்ன வெளியூர் இருக்காங்க போக வர டிக்கெட் போக ரெடியாக இருக்காங்க தங்க ரூம் போட்டு கொடுக்க ரெடியாக இருக்காங்க மற்ற சாப்பாடு வச்சு எங்கேருந்து கார் இருக்குது சார் கதாநாயகி மனசு இல்லை சார் நம்ம நடித்த படத்துக்கு ஈஸ்வர கலந்துக்கணும்னு மனசு இல்லை அதனால என்ன சொல்கிறேன் இங்கே வந்த ஹீரோ மற்ற கதாநாயக எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி மகிழ்ச்சி வந்துட்டாங்களே அப்புறம் முந்தா நாள் சங்கத்தில் சேர்க்கணும் நம்பி அவரே சொன்னார் சார் சிக்லேட்னு ஒரு படம் சார் உங்களை ஆர்ட்டு கூப்பிட்றாங்க சார் டீட்டில் அனுப்பி வைங்க அவர் டிசைன்லாம் அனுப்பி வைச்சாரு வகினா ஆகிடுச்சு நாலஞ்சு பொண்ணுங்க நீங்களே பார்த்துக்கல பிள்ளை ட்ரீலாம் பார்த்து பிள்ள உனக்கு தோடை தெரியுது உனக்கு ஸ்லீவ்ஸு இது விதமாக இருந்துச்சு என்னடா வேற மாதிரி குணமாக இருக்குமோ அப்படின்ட்டு நான் நம்பி இதை மாட்டி விட்டாதியே டிசைனு மாதிரியாக இருக்குது ஏன் போட்டிருக்காங்க கொஞ்சம் திம்பு தாயங்கினேன் அவர் இப்போ கொஞ்சம் திருப்பி லைனுக்கு வந்தார் சார் நாளைக்கு வந்து உங்களை டேரக்ட் நேராக பார்க்கணும்னு சொன்னார் சார் எப்போ சார் சொல்லலாம் சின்ன சங்கத்துக்கு வரச்சுடுங்க பா ஒரு பன்னெண்டு மணிக்கு வரைச்சுருங்க கரெக்டாக வந்தாங்க வந்துட்டு இந்த படத்தை பற்றி விஷயத்த டேரக்டர் சொன்னார் சொல்லும்போது அப்போ முடிவு இந்த மாதிரி படத்து போகணும் அப்படின் ஏன்னா நாட்டுக்கு தேவையான விஷயம் இந்த உள்ள ஜெ உள்ள ஜென்ரேஷனுக்கு டூ கே கிட்ஸுங்கிறாங்களே டூ கே கிட்ஸுக்கு தலைவர் வந்து இப்போ ராஜன் சொல்லிட்டாங்க ராஜன் சார்ன்ட்டு அவர் வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் கிட்ஸ் அவலாம் அவர் சொல்லும்போது நல்ல விஷயம் சொல்ல வராரு அப்போ நான் யோசித்தேன் இப்போ நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு அது முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து எப்படி எவ்வளோ உஷாராக இருக்கணும் தன்னுடைய பசங்கள் விஷயத்தில் எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படிங்குறதுக்காக சொல்ல வர்றாரு அப்போ ஏன் இப்படி ஒரு டிசைன் இப்படி ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு யோசிச்சா தான் தெரிஞ்சிச்சு டேரக்ட் அவ்வளோ புத்திசாலின்ட்டு இப்போ ரொம்ப இப்போ நாங்கள் கிளப்பாசு மாதிரி திருப்பாச்சும் டிசைன் போட்டுங்களா ஒருத்தன் உள்ளே என்னடா அது ரேவதி மாதிரி ஃபுல்லாக இழுத்து மூடிட்டு சேலையை கட்டிட்டு நின்று வச்சுக்கல யார் வருவா பார்த்தார் இப்போ உள்ள ஆகும் எப்படி இருக்காங்க நீங்கள் முதல் எப்படி தேர்ட்டில் உள்ளே கொண்டு வரணும் உங்களுக்கு உள்ளே கொண்டு வருவோம் அப்போ நம்ம கருத்து சொல்லுவோன்னு முடிவு பண்ணியிருக்காரு அதனால முதல் இந்த ட்ரெயிலரு டிசைன்லாம் காரணமே நம்ம திருறாங்கலாம் பசங்க எங்கடா அப்படி திருறாங்கல்ல அங்கே உள்ளே கொண்டு வரக்கான விஷயந்தான் இந்த ட்ரெய்லரும் வந்துட்டு கேட்டு வாங்கியிருக்காங்க ஏன்னா இப்போ உள்ள அந்த டூ கேக்கட்ஸும் புரிஞ்சு வச்சுருக்காரு டேரக்டர் ராஜேந்திர சார் புரிஞ்சு வச்சுருக்காரு அதனால் அதாவது ரொம்ப நான் வந்து பொய் நடந்த விஷயமே சொல்லிக்கிருக்கேன் நான் ஏன்னா இப்போ பசங்க அப்படி இருக்காங்க இந்த படம் நான் அந்த கதை இந்த விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் இது வந்து டூ கே கிட்ஸு பார்க்குறாங்களோ இல்லையோ பெத்தவங்க பார்க்கணும் சார் பெற்றவங்க பார்க்கணும் ஏன்னா அவங்க இன்றைக்கி இருக்காங்க குழந்தையில படிக்க வச்சுட்டு அவங்க அறிவியல் நினைக்கிறது நம்மளோட பசங்க திறமைசார் நினைக்கிறது அப்படியே அவங்களும் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துடுது இதனால இன்றைக்கி நாட்டு சீரழித இன்றைக்கி அப்போ பார்க்க வேண்டியது பெற்றவங்க தான் எப்படி பசங்களை கண்காணிக்கனா இன்னைக்கு அப்பா அம்மா எப்படி ஏமாத்துங்கிற வித்தை நல்லா தெரியுது பசங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில பொண்ணுங்கள்லாம் நிறைய பார்க்குறேன் அது அதோட பொண்ணுங்களை ஃப்ரெண்ட்ஸாக கூட்டு கூட்டி வர்றதை விட நாலு பசங்களை கூட்டு பாய் ஃப்ரெண்ட்ஸுன்ட்டு அவங்களோட உத்தமாக சித்தரிக்கிறது அப்படியே ஐயோ உங்கள் அம்மா அப்படியே உசுற அம்மா பசம் அப்படியே அவங்க நல்லா இந்த காலத்து தங்கமான பசங்களாக இருக்காங்களே அவங்க நம்பிடுறாங்க இன்றைக்கி நிறைய பசங்களெலாம் அப்பா அம்மா ஏமாற்றுறாங்க இன்னைக்கு கலாச்சார சீரழிவிங்கிறது ரொம்ப மோசமாக போச்சு ஒரு டேலை போட்டதில்ல முடிஞ்சா பாடு இல்லைன்னா விடு எல்லாம் ஒன்று தான் இது ஏதான் கட் பண்ணியிருக்கேன் சார் ப்ளீஸ் முடிஞ்சா படு இல்லைன்னா விடுனா எவ்வளவு ஒரு வாழ்க்கை எவ்வளவு எவ்வளோ ஒரு மோசமாக புரிஞ்சு வச்சுருக்காங்க அதுவும் பொண்ணு என்னன்னா இது வேதனையான விஷயம் அந்த டைலாக் வந்து அவங்க வந்து கேட்கும்போது மாதிரியா இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு உள்ள நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு தாட் இருக்கிறத அவர் வெளிப்படுத்திக்கார் படத்தில் அப்போ ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம் இன்றைக்கி நிறைய டைவர்ஸ் நிறையா போயிடு ஆனால் உணவு குறிச்சிக்கணும்லாம் டைவர்ஸ் ஆனவங்க தான் பிரிஞ்சு வாழ்கிறாங்க டைவர்ஸ் வாங்காமல் இருக்க அப்பா அம்மாலாம் பேரண்ட்ஸ்லாம் சேர்ந்து வர்ற நினைக்க கூடாது நிறைய பேர் டைவர்ஸ் வாங்காமல் பிரிஞ்சு வளர்ந்துருக்காங்க நிறைய குடும்பங்களில் புருஷன் வாட்டி பேசிய நாலஞ்சு வருஷம் இருக்கும் ஒரு சில குடும்பத்தில் அப்பையும் சரியாக இருக்க மாட்டான் சில குடும்பத்தில் அம்மா சரியாக இருக்காது ஆனால் சேர்ந்து வந்துச்சே இருப்பாங்க இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னென்னா தான் பெற்ற பிள்ளைகளுக்கா சார் பிள்ளைகளுக்காக குழந்தை கொடுத்துட்டோமே இதுக்காக சேர்ந்து வாங்க பழகு நீ சேர்ந்து வாழ்க்கை அதை வந்து பசங்க புரிஞ்சுக்கணும் அம்மா அப்பா அப்பா என்னவோ கஷ்டப்படுறாரு அம்மா அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க யாருக்கா கஷ்டப்படுறாங்க இதை பசங்க புரிஞ்சு புரிய வைக்கணும் இல்லை அது பகிர்ந்துக்கிறது இல்லை நம்ம நம்ம பிரச்சனை நம்ம அது போய் பசங்க திரிக்கக்கூடாது சொல்லணும் சார் நம்ம எதோ எந்தளவு கஷ்டப்பட்டு இப்படி சம்பாதிச்சு ராப்படை உழைச்சி சம்பாதிச்சு கொண்டு கொட்டுறோங்கிறத பசங்களுக்கு புரிய வைக்கணும் கஷ்டத்தை சொல்லணும் ஃபஸ்ட்டு அது இல்லை இன்னைக்கு நண்பர் மனைவி பொன்மானிக்கும் அன்புள்ள அம்மான ஒரு புக்கு நிறைய பிரபலங்கள் வந்து தன்னுடைய அம்மா பற்றி எழுதியிருந்தாங்க அதில் நானும் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன் அதில் ஒருத்தர் பதிவுனது இன்றைக்கும் மனசு சார் என்ன ஒரு தான் அவங்க ஒரு அம்மா அவர் கணவன் சரியில்லை வெளியே நிறைய பெண்கள் தொடர்பு சில நேரங்களில் வீட்டுக்கே பெண்களை கூட்டி வர்றது இது அந்த பொண்ணுக்கு தெரியுது ஒரு சூழ்நிலை அந்த அம்மாட்டது பெற்ற பொண்ணு கேட்குது ஏமா குடிப்பட்ட ஆள் விட நீ வாழ்கிற இப்படி பிடிச்சவனுக்கு தேவையா தூக்கி போட்டு வேண்டியனே அப்படின்ட்டு அது அந்த அம்மா சொல்கிறாங்க நான் வெறும் அவருக்கு மனைவியாக மட்டும் இருந்தால் நான் எப்போது தூக்கி போட்டிருக்கேன் உனக்கு தாயம் இருக்குதுல்ல எப்படி தூக்கி போட முடியும் இதா சார் தாய் இந்த தாய் உள்ளத்த அந்த பொண்ணு பூஜிக்கணும்ல அந்த பொண்ணு கேட்டு அவங்க சொல்லிட்டாங்க இது மாதிரி நிறையா இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து பெண்களுக்காக பொம்பளை கொள்ள கொடுத்துட்டோம் இதை கரெக்டாக வளர்த்து கரெக்டாக ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு முறையாக வாழ வைக்கணும்ட்டு எத்தனை தாய் இன்னைக்கு வேதனை அடைக்கிட்டு புருஷனுடைய கொடுமை தாங்கிட்டு இருக்காங்க இது இன்றைக்கிள்ள நினைச்ச பொண்ணுங்கள் தெரிய மாட்டேங்குது அப்பா அம்மாங்கிறதெல்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டி ஆச்சு வீட்டில் ப்ராப்பர்ட்டி இது ரொம்ப இருக்கட்டும் சொன்னால் அப்பா பிடிக்க முடியாது அம்மா உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் இன்னும் மிஸ்டேக்னா சில தாயில் என்ன பண்ணுறாங்க உங்கள் அப்பா கூடலாம் வேறு ஒன்றும் குடும்பம் நடத்த முடியாது நான் தான் நடத்துவேன் பெருமை பெருமை பேசி பெருமை பேசியே அப்போ நான் மட்டும்தான் எப்படி இவருக்குலாம் எப்படி தான் வாழ முடியும் இவருக்கு ஒன்றுமே தெரியாது அவர் ஜட்ஜாக இருப்பார் ரெண்டு பேரும் தூத்துருமூத்த போயிட்டு வந்திருப்பார் சொல்வா சொல்லுவா உங்கள் அப்பனுக்கு ஒன்றுமே தெரியாது இப்படி ஜட்ஜாக இருக்கட்டும் வைக்கலாக இருக்கட்டும் எல்லாருக்கும் சேவ அது ஒன்றுமே தெரியாது வீட்டில் ஒரு புருஷனாலே ஒன்று தெரியாமல் ஆகிடுது இப்போ இப்படி தொட்டால் அப்போ அந்த அம்மா பொண்ணு இப்படி அப்பன மதிக்கும் அது முட்டாளாக பார்த்துருக்கு வெறுக்குன்னு தெரியும்ட்டு அம்மா பொண்ணு ஏமாத்த ஈஸ் இந்த பால் காலகட்டத்தில் தான் போயிட்டு இருக்கு இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி படம் சிக்லட் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்தை